ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். வையகத்தை ஆள வைக்க போகும் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் புதனும், சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மராசியில் கேதுவும், விருச்சகத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தின் சிறப்புகளை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களின் நாயகன் என பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்ச ராசியான மேசத்தை விட்டு சுக்கிரனின் வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே வைகாசி மாதம் என நாம் கொண்டாடுகிறோம். சுக்கிரனின் ராசியான ரிஷபம் சூரியனுக்கு பகை வீடாகும். அக்னி ஸ்வரூபமான சூரிய பகவான் தனது பரிபூரண வீரியத்தை சற்று குறைத்துக் கொள்ளும் கத்திரி வெயில் முடிவு காலமும் இந்த வைகாசி மாதத்தில் தான் நிகழ்கிறது. மேலும் பழனி ஸ்ரீ முருகப்பெருமானை நமக்கு அள்ளித்தருளிய போக சித்தர் அவதரித்த மாதமும் இந்த வைகாசியில் தான். அது மட்டுமா, கமலமுனி, நந்தீஸ்வரர் ஆகிய சித்த மகா புருஷர்களும் இந்த வைகாசி மாதத்தில் தான் அவதரித்தனர். வைணவ அவதார புருஷர்களான நம்மாழ்வார், திருக்கோஷ்டியூர் நம்பிகள், பெரிய திருமலை நம்பிகள், ஸ்ரீமத் அழகிய சிங்கர், திருவாய்மொழி பிள்ளை ஆகியோர் அவதரித்து புண்ணிய பூமிக்கு தெய்வீக பெருமை சேர்த்த மாதமும் இந்த வைகாசி மாதம். அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாதத்தில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி, மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் இத்தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால் இக்காலகட்டம் முழுவதும் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா இத்தருணங்கள்ல திட்டமிட்டு செலவு செய்தால் சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது.
ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதால் சுப செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இருந்தாலும் சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு மாதமா இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற மாதம் மட்டுமல்லாமல் ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. கூடுமானவரை வெயிலில் அலைவதை குறைத்துக் கொள்ளுங்க. அதே போல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. கூடுமான வரைக்கும் உடலில் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதையும் தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பதால பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு தகுந்த ஊதியமும் கிடைக்க இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே அதிக அதற்கான பூர்வாங்க முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல ரிஷப ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கைகள்ல தாங்க இருக்கு. உற்பத்தியை தைரியமாக நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. அதே போல புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புதிய லாபகரமான ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. சனி மற்றும் ராகு புதன் ஆகியோரும் இத்துறையில பங்கு உண்டுங்க. அதே போல இத்தருணங்கள்ல ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதனால் வருமானம் உயர இருக்கு. புதிதாக திரைப்படத்துறையில் கால் பதிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால கட்சியில் ஆதரவு பெருக இருக்குதுங்க. அதே போல தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் உங்களிடம் நம்பிக்கை வைப்பாங்க. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாகவே சஞ்சரிப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டுள்ள சக மாணவ மாணவிகளுடைய நட்பு உங்களுக்கு ஏற்பட இருக்கு. விடுதிகள்ல தங்கி கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு வசதிகள் பெருகும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு முக்கிய பொறுப்பேற்றுள்ள கிரகமான செவ்வாய் கடகராசியில் பலம் குறைந்துள்ளதால் வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க நேரிடும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பதால மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற பிறக்க இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவரும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க இந்த வைகாசி மாதம் முழுவதுமே. இதனால குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்க இருக்கு. நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகரமாக எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம் திருத்தல தரிசனம் மற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.